Hello friends, welcome to my channel. காய்கறியெல்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி செய்யணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயும் செய்கிற பருப்பு சாம்பார்லேருந்து புளிக்குழம்புலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா அழுத்தும் போது சாஃப்டாக ரெண்டாக உடையணும், அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கலாம். இப்போ காமிக்கிற கப்பில் நான் ஒரு கப் கடலைப்பருப்புக்கு அரை கப் துவரம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வெறும் கடலைப்பருப்பு மட்டுமே சேர்த்து செய்யலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாமே மிக்சர் ஜாரில் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நல்ல பெரிய பல்ல பூண்டு ரெண்டு பல்லு சேர்த்துருக்குங்க. நீங்கள் சின்ன பல் பூண்டு சேர்த்துனா ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன துண்டு இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன். ரெண்டுலேருந்து மூணு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்கிற இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதனால் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அங்கங்கே அந்த கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் தட்டுப்படணும், அந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மேலே இந்த பருப்பு தட்டுப்படுது இல்லைங்களா, இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக வலுவலுப்பாக அரைச்சிட வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்த இந்த பருப்பை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவு கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம குருண்டை பிடிக்கிறதுக்கு ஏகமாக இருக்கும். வேகும்போது உடஞ்சி வராது, வெடிப்பும் விழுகாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனா கூட வேகும்போது வெடிப்பு விழுந்துருங்க, உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி காமிச்சிருக்கிற பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை பொடி நறுக்கி சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாக பெருசாக உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் பிடிச்ச உருண்டை எல்லாத்தையுமே ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்றும் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இந்த ரெண்டையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வெறும் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்யலாம். நான் அன்றைக்கி கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்குறேன். நான் எடுத்துருக்கிற பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே நல்லா பெரிய பல்லு பூண்டா ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன பல் பூண்டு இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. அடுத்ததாக காரத்துக்காக ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் அது கூட சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தேங்காய் மூடியில் ஒரு அரை மூடி தேங்காய் மூடி எடுத்து அதில் துருவி இது கூட சேர்த்துருக்குறேன். இந்த தேங்காய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தோட நல்லா பரட்டி எடுத்துக்கணுங்க. லைட்டாக அந்த வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். தேங்காய் நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தனி மிளகாய் தூள், சாம்பார் மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வர மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அந்த மிளகாய் தூள் பார்த்து கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலோட பச்சை வாசம் போல நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், அது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துனா போதும். வெந்தயம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. அது கூடவே ரெண்டுலேருந்து மூணு அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா பழுத்த நாட்டு தக்காளி ஒரு தக்காளி எடுத்து ரெண்டாமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குழம்பு நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எல்லாம் நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அது லைட்டாக ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக் பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கீங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் கலந்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தள தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கணும். இந்த டைமில் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே உருண்டை பிடிச்சி வேக வச்சுருந்த பருப்பு உருண்டைகளை சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டைகளை சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி போட்டு கிளறவும் கூடாது. உருண்டைகளை சேர்த்துட்டு அப்படியே அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த குழம்பெல்லாம் அந்த உருண்டைக்குள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டைக்குள்ளே இந்த குழம்பெல்லாம் இறங்கி அப்படியே மேலே அப்படியே மிதந்து வர ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கு மேலே பொடி இருக்க மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.